அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தமிழ்நாடு அரசு நீதித்துறையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, இது ரெண்டு கொடுத்துருக்காங்க. அந்தந்த கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரியும் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதோட முழு தகவல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதன் மூலயமா நீங்கள் முழு தகவல் பார்த்துக்கலாம். என்னென்ன துறையில் என்னென்ன கல்வி து தகுதியில் வேலை அப்படின்ற முழு தகவல் கொடுத்துருப்போம். நம்ம இணையதள முகவரி மூலயமா நீங்கள் அனைத்துமே இலவசமாக பார்த்துக்கலாம். அண்ட் then மாவட்டம் வாரியாகவும் அப்ளிகேஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் then எப்படி ப்ரொசீஜர் அப்படின்றதும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக how to apply அப்படின்ற ஒரு காலம் கொடுத்து கீழே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருப்போம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல் உடனுக்குடன் பெற நம்ம டெலிகிராம் சேனல் குரூப் லிங்க் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதன் மூலியமாகவும் நீங்கள் உடனுக்குடன் இலவசமாக வேலைவாய்ப்பு செய்திகளை பார்த்துக்கலாம். கைண்ட்லி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் ஆன்லைன் வகுப்புகள் இலவசமாக நடத்த இருக்கோம். உங்கள் ஆதரவு என்றும் வேண்டும். நன்றி.